மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது பேர் கூட இருக்க மாட்டோம். ஆனால் இன்னைக்கு வந்து இரு மருங்கும் வந்து நாற்காலி போட்டு அன்னைக்கு கீழே தான் உட்காந்துட்டு இருந்தோம். ஆனால் இவ்வளோ பேர் உட்கார்ந்து யாருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும்? இன்னைக்கு வழிநடுக அப்படியே வந்துட்டு போனால் எல்லாம் இந்த மாதிரி சீரியல் செட்டு நிறைய அங்கே அந்த சைடு இருந்து இருக்கு. எங்க திசையன் வெளியில இருந்து பார்த்தா நிறையா இருக்கு. என்னன்னு பார்த்தா கோவில் திருவிழா, லைட்லாம் போட்டு அப்படியே ஊரே வந்து மின் ஒளிக்குள்ள இருக்குது. லைட்டுக்குள்ள வந்து அந்த ஊர் இருக்கிறது போல இருக்கு. அதை அவங்க சாமி கும்பிடுறாங்க. நமக்கு குலசாமி நம்முடைய மகத்தான தலைவர். நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அவர் நல்லா இருக்கணும், அவர் வந்து நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். சரிங்களா? அதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த இந்த இரவுலையும் எல்லாம் பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, நம்முடைய பாட்டியம்மா வயசானவங்களாம் இருக்கிறாங்க. யாருக்கு இந்த பிறந்தநாளை கொண்டாடுகிறோம் இந்த இரவுல அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. அதான் எங்க ஊர்ல கொண்டாடுறது போலே இருக்கு. இதே வில்லேஜ், இதே கிராமம் சூழல். நாம் இந்த ஆட்சியை பிடிக்க போகிறோம் என்பதுதான் அர்த்தம். யாருக்கு நம்ம வந்து யாராருக்கோ ஓட்டு போட்டிருக்கிறோம், சரிங்களாம்மா? யாராருக்கோ நம்ம ஓட்டு போட்டிருக்கிறோம். ஆனா இப்பதான் வந்து ஒரு இருபது வருஷமா தான் நம்ம வந்து நமக்குன்னு ஒரு ஓட்டு போடணும்னு நம்ம நினைச்சிருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த தேர்தலில் நம்ம வந்து நமக்குன்னு ஒரு சின்னம், இதுக்கு முன்னாடி நமக்குன்னு ஒரு சின்னம் கிடைக்கல. நம்ம வந்து முத முதல்ல நம்ம நிற்கும் போது சைக்கிள் சின்னத்தில் நின்னோம், ஐயா மூப்பனார் கூட. அதற்கு பிறகு வந்து நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாலுல நிற்கும் போது வில் அம்புன்னு நினைக்கிறேன், அம்பு அம்பு சின்னத்துல நாங்க நின்னோம், நம்ம கட்சி சார்பா நின்னோம். அதுக்கு பிறகு இரட்டை மெழுகுவர்த்தி, அப்புறம் மணி மணி சின்னம், அப்புறம் ஸ்டார் சின்னம், அது நட்சத்திரம் சின்னம். ஏன்னா நமக்குன்னு ஒரு சின்னம் இல்லை. இப்ப நமக்குன்னு ஒரு பெர்மனண்டா ஒரு வீடு இருந்தா தானே அது வீட்டுல நம்ம தங்குவோம். வீடு இல்லாதவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்? புறம்போக்குன்னு சொல்லுவோம். கரெக்டா? அப்படி வந்து நம்ம வந்து ஒரு கட்சியை வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வெற்றிகரமா நமக்குன்னு ஒரு சின்னம் கிடைச்சிருக்குன்னா அது என்ன சின்னம்? பானை சின்னம். பானை, இந்த பானை சின்னம் தான் நமக்கு பெர்மனண்டான சின்னம். நிறைய வந்து உதயசூரியன் சின்னம் இருக்கு, ரெட்டலை இருக்கு. நம்மளாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழகியிருப்போம், அல்லது உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு பழகியிருப்போம். ஆனா நமக்குன்னு ஒரு சின்னம் அதான் பானை. நீண்ட காலமா நம்ம வந்து ரசிகர்கள் மனநிலையில இருக்கலாம். யாராருக்கோ நம்ம வந்து எம்ஜிஆர் ரசிகரா இருந்திருப்பாங்க, கரெக்டா? இந்த தம்பி யாரோ எழுதியிருக்கிறாங்க, புரட்சியாளர் கொள்கை வழியில் பாசிசத்தை வேற இருக்க புறப்பட்ட நாங்கள் ரசிகர்கள் இல்ல, எழுச்சி தமிழர்கள் இருப்பாங்க அல்லது இருந்துகிட்டு இருக்கிறாங்க, நம்ம சொல்ல முடியாது. எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் இந்த கட்சி இந்த ஊர்ல இருக்கலாம். ஆனால் நம்மை ரட்சிக்கக்கூடிய, நம்மை வழிநடத்தக்கூடிய, நம்மை காப்பாற்றுகின்ற ஒரு கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ எவ்வளவோ காலகட்டத்தில் நம்ம இருந்திருக்கிறோம். அம்மா வயசானவங்களுக்கெல்லாம் தெரியும், அடிப்பாங்க, ஜாதியை சொல்லி திட்டுவாங்க, உதப்பாங்க. ஆனா இப்ப எல்லாம் அது செல்லுபடி ஆகாது. சரியா? இது யாருடைய காலம்? நம்முடைய தலைவர் திருமாவளவன் காலம். ஆனால் நாம் இதே நிலையில இல்ல. ஒரு காலத்துல நம்ம அப்படியெல்லாம் இல்ல. ஒரு பழமொழி எல்லாருக்குமே தெரியும், பாப்பானுக்கு மூப்பான் பறையன், கேப்பார் இல்லாமல் கீழ் சாதி ஆனான். கேப் அதாவது பார்ப்பனர்களுக்கே மூத்தவன், ஆனால் கேப்பார் இல்லாமல் கீழ் சாதி ஆனான்னா என்ன அர்த்தம்? நம்மளை அடிச்சா கேட்கறதுக்கு நாதி இல்ல, நம்மளை திட்டினா கேட்கறதுக்கு நாதி இல்ல. நமக்கென்று ஒரு கட்சி, நமக்கென்று ஒரு சின்னம். முருகன் முருகப்பெருமான் சொல்லுவாரு, எனக்கென்று ஒரு நாடு இருக்கு, எனக்கென்று ஒரு தனி கொடி இருக்கு என்று சொல்வார். அதுபோல நமக்கென்று ஒரு தனி கொடி இருக்கு, நமக்கென்று ஒரு தனி சின்னம் இருக்கு. அப்ப நம்ம யாருக்கும் நம்ம வந்து இனிமே வந்து யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கென்று ஒரு கட்சி, நம்ம கட்சி, இந்த கட்சிக்கு தான் இனிமே ஓட்டு போடணும். எல்லாரும் வந்து யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு நம்ம வந்து சொல்லக்கூடியது பானை. பானை தான் நம்முடைய தலைவர். அப்படிப்பட்ட தலைவருடைய இந்த பிறந்த நாளில் நாமெல்லாம் ஒன்றிணைந்து இந்த விழாவை கொண்டாடுகிறோம் என்றால் நாம் எத்தனை எழுச்சியாக இருக்கின்றோம், நாம் எதற்காக இந்த கட்சியில் இருக்கின்றோம், எதற்காக இந்த தலைவரை நாம் நேசிக்கின்றோம், எதற்காக அந்த தலைவருடைய கொள்கையில அல்லது அந்த தலைவரை நாம் வந்து பின்பற்றுகின்றோம். இது ரொம்ப முக்கியமானது. எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அம்பேத்கர் பேரை சொல்லிட்டு நிறைய பேர் பொறுக்கித்தனம் பண்ற பொறுக்கிகள் இந்த சமுதாயத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த தலைவரை நாம் தேர்வு செய்வதற்கு காரணம் என்ன? திருமாவளவன் என்கின்ற இந்த தலைவர் நமக்கான தலைவர் என்பது எதற்காக? ரெண்டு வித்தியாசம் இருக்கு. யார் வேணாலும் நீங்க வந்து நம்ம சொல்லிட்டு இங்க வந்து சொல்வான், நானும் பறையன் அப்படின்னு சொல்லிட்டு வருவான், பின்னாடி பேருக்கு பின்னாடி பறையன் போட்டுட்டு வருவான், நானும் பறையன் நீயும் பறையன் சொல்லுவான். ஆனால் இந்த இந்த தலைவர் ஒருபோதும் அதை சொன்னதில்லை. இந்த சமுதாயத்திற்கு மட்டுமல்லாமல் எல்லா சமுதாயத்தினுடைய மக்களுக்காகவும் போராடுகின்ற ஒரு தலைவர். நம்முடைய தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாது இந்தியாவுக்கே அவர் போராடுகின்ற ஒரு தலைவராக இன்றைக்கு இருப்பதனால்தான் நாம் மட்டும் எப்படி மகிழ்ச்சியா இருக்குமோ அப்படி நம்முடைய தலைவர் அவர்களை ஊர் மட்டும் இல்ல நாடே இப்படியான ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு தேவை, இப்படியான ஒரு தலைவர் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், முதலமைச்சராக இவர் வர வேண்டும் என்கின்ற அடிப்படையில இன்றைக்கு எல்லோரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவர் பல பல கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். நம்முடைய ஐயா தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு கவின் எல்லோருக்குமே தெரியும், திருநெல்வேலி மாவட்டத்திலே இப்பொழுது நடந்த ஒரு ஆணவ படுகொலை. அவர் வந்தால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு என்பதை அவர் உணர்த்துகிறார். யாரெல்லாமோ கூப்பிடுறாங்க, நீங்க வாங்க நாங்க முதலமைச்சரை போய் பார்க்க சொல்லுவோம், வாங்க நாங்க உங்களை கூட்டு போறோம். ஆனால் அவர் போகல. தலைவர் திருமாவளவன் அவர்களோடு தான் நான் போவேன், அவரோடு தான் நான் முதலமைச்சரை பார்ப்பேன், அவரோடு போய் தான் நான் என்னுடைய கோரிக்கையை வலியுறுத்துவேன். இன்னைக்கு வந்து அவருடைய தந்தை சந்திரசேகர், அவருடைய இன்னொரு மகன் பிரவீன், ரெண்டு பேரும் சேர்ந்து தலைவர் அவர்களோடு சென்று இன்னைக்கு முதலமைச்சரை சந்தித்து என்னென்ன கோரிக்கை வேணுமோ அந்த கோரிக்கையெல்லாம் சொல்றார். இது ரொம்ப நம்ம வந்து இன்னைக்கு வந்து அவர் திருச்சியிலே ஒரு மாநாடு நடத்துறார், மதச்சார்பின்மை காப்போம், மதச்சார்பின்மை காப்போம். மதச்சார்பின்மைன்னா என்னது? நம்ம எந்த மதத்துல வேணாலும் நம்ம வந்து இருக்கலாம், நம்ம வந்து எந்த மதத்தையும் தழுவலாம். ஆனால் அரசு ஆளுகின்ற மோடி அரசு, அல்ல ஆளுகின்ற பாஜக அரசு, ஆளுகின்ற தமிழ்நாடு அரசு ஒரு மதத்தின் சார்பாக இருக்கக்கூடாது. இதுதான் நம்முடைய தலைவர் சொல்கின்ற கருத்து. இந்த கருத்து எங்கிருந்து அவர் சொல்கிறார் என்றால், நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவர் எழுதுகின்ற அந்த அரசியலமைப்பு சட்டத்திலே இந்த நாடு மதச்சார்பற்ற நாடாக இருக்க வேண்டும், இந்த நாட்டு மக்கள் எந்த மதத்தையும் அவர்கள் அவர்கள் தழுவலாம், பரப்புரை செய்யலாம், ஆனால் அரசு அவர்கள் ஒரு மதம் சார்ந்து செயல்படக்கூடாது. இதைத்தான் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னது. ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற இந்த அரசு எந்த அரசு? இன்னைக்கு இந்தியாவை ஆளுகின்றவர்கள் யார்? மோடி. மோடி ஒரு சாமியார் போலே சட்டத்தின் வழியில் அவர் ஒரு பிரதமராக இருக்க முடியும். அப்ப புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருப்பவர் யார் என்றால் மோடி. அது பாஜகவை சேர்ந்தவர். வர்ற வழியெல்லாம் பார்த்தோம், ரெண்டு மூணு இடங்களை பார்த்தா இந்தியில போஸ்ட் போட்டு இருக்கு. அமித்ஷா படம் போட்டு மோடி படம் போட்டு இந்தியில போஸ்ட் போட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இந்திக்கு என்ன வேலை இருக்கு? எதுக்காக போஸ்ட் போட்டுறாங்க? இந்த நாட்டை இந்தி நாடாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள்.
தமிழ்நாட்டை இந்தி நாடாக மாற்ற முயற்சி செய்கிறார்கள். நாம பேசக்கூடிய மொழி என்ன மொழி? நம்முடைய தாய்மொழி என்னது? தமிழ் மொழி. ஆனால் நம்முடைய மொழியை அழித்துவிட்டு இந்தி மொழியை கொண்டு வருவதற்காக ஒரு முயற்சி செய்கிறாங்க. அப்ப இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் தான் நாம் தொடர்ந்து இந்த களத்திலே போராடி கொண்டிருக்கின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கர் யாத்து கொடுத்த இந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் இன்றைக்கு நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. நீ சட்டம் இன்னைக்கு வந்து இவங்க இவங்க வந்து இந்த ஜாதிக்காரன் இவ்வளவு மோசமா திட்டுறான் வந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுப்போம். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கிட்டு அதன் மேல நடவடிக்கை எடுப்பாங்க போலீஸ். சில போலீஸ் நடவடிக்கை எடுக்க மாட்டான், ஏன்னா அவனே ஜாதிவாதியா இருப்பான். நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. ஆனா அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா உடனே வாங்கிக்கிடுவாங்க. வாங்கி உடனே ஓஹோ இப்படியா, இந்த மதன் இப்படி பண்ணானா, சரி நான் எஃப்ஐஆர் போடுறேன், எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிடுவோம். இதை இதை வந்து ஒரு ரெண்டு பேருக்கு வித்தியாசத்தை காட்டுவாங்க. நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்க மாட்டாங்க, அதே போல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா வாங்கிடுவாங்க. ஆனா இன்றைக்கு அந்த நிலை மாற்றி மாற்றி இருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகளால் அது மாற்றப்பட்டிருக்கின்றது. நீங்க காவல் நிலையத்தில் போய் விடுதலை சிறுத்தைன்னு சொன்னா போதும், அவன் வந்து கம்ப்ளைண்ட்டை வாங்கணும். கம்ப்ளைண்ட் வாங்கலைன்னா அவன் அவன் சட்டை கிழிஞ்சிரும். இது இன்னைக்கு இருக்கிற நிலைமை. ஆக இந்த கொள்கையின் அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவருடைய இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற முழக்கத்தை முன்வைத்துதான் நம்முடைய தலைவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகின்றோம். அவர் அவர் இந்து தான் தலைவர். ஆனால் இந்த மதம் எந்த மதத்தையும் சாராமல் இந்த மக்களை வழிநடத்த வேண்டும் என்று, இந்த நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நம்மை வழிநடத்தி வருகிறார்கள். ஆனால் பாரதிய ஜனதாவோ ஆர் எஸ் எஸ் சங் பரிவார கும்பலோ இவங்கெல்லாம் யாரு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கும், காவி கொடி கட்டியிருப்பாங்க. இந்த காவி கொடி புரட்சியாளர் அம்பேத்கர் கொடிக்கு எதிரானது. நீங்க புரிஞ்சுக்கிறணும். எல்லாம் வந்து யாரா வருவான் வந்து நான் வந்து நானும் இந்து தாமா இங்க வந்து இருக்கிறாங்கன்னா நம்ம போய் பார்ப்பாங்க, நானும் இந்து நீ இந்தும்பான். ஆனா நம்மளை கோயிலுக்குள்ள உள்ள கூட்டு போக மாட்டான். நம்மளை உள்ள போய் வாங்க வந்து கோயில சாமி கும்பிடுங்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அது பேரளவுக்கு நம்ம இந்து என்று அடையாளம் காட்டுவாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த நாட்டை இந்து நாடாக, இந்து ராஷ்டிரமாக மாற்றுவதற்காக இன்றைக்கு மோடி கும்பல், அமித்ஷா கும்பல் முயற்சி செய்து கொண்டிருக்கும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன விரும்பினாரோ அந்த நாட்டை வழிநடத்துவதற்காக நம்முடைய மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த நாட்டை ஒரு மதச்சார்பற்ற நாடாக தொடர்வதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். ஆகவேதான் நாம் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற முழக்கத்தை நாம் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நான் நேற்றைக்கு பேசும் பொழுது இந்த ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்று கோரி சகோதரி கௌசல்யா நடத்திய அந்த கூட்டத்திலே பேசும்பொழுது சொன்னேன். எதற்காக இந்த ஆணவ படுகொலைகள் நடக்கின்றது, அந்த படுகொலை எங்கிருந்து வருகிறது என்பதை நான் விளக்கி பேசினேன். இங்க பக்கத்துல வந்து நம்ம நம்பி கோயிலுக்கு, சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போற வழியில வந்து முத்துப்பட்டன் ஒரு கோவில் இருக்கு. அது வந்து குலதெய்வமா மாத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த முத்துப்பட்டன் யாரு அப்படின்னு சொல்லி நான் அதுல பேசுறேன். அந்த முத்துப்பட்டன் வந்து ஒரு பார்ப்பன சமுதாயத்தை சேர்ந்தவர், அவர் பிராமின். அவர் வந்து ஒரு சக்கிலியர் பொண்ண பொம்மக்கா திம்மக்காங்கிற ரெண்டு பேரை அவர் கல்யாணம் முடிக்கிறார், காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறார். ஆனா நயவஞ்சகமா வந்து எப்படி வந்து, ஏன்னா சாதி மாதிரி திருமணம் பண்ணக்கூடாது, சாதி மாதிரி திருமணம் பண்ணா படுகொலை நடக்கும். அன்னைக்கு வந்து அவரை வந்து மறைமுகமா நயவஞ்சகமா ஒரு சண்டையை கூட்டு வந்து அவரை மறைமுகமா படுகொலை செய்யறாங்க. அதே போலதான் மதுரை வீரனையும் நான் அதெல்லாம் சொல்றேன். நான் இந்த படுகொலைக்கு அடிப்படை காரணம் நம்ம வந்து கிராமத்துல எல்லாருமே தெரியும், ராமாயண நாடகம் போடுவாங்க. ராமாயண நாடகம் நம்ம ஊர்ல கூட போட்டிருப்பாங்க. அந்த ராமாயணத்துல ஒரு கதை வரும். அந்த கதையில என்ன அப்படின்னா, ராமன் அரண்மனையில இருக்கிறான். வெளியில வந்து ஒரு பார்ப்பனர், அதாவது பிராமின், பூணூல் போட்டிருப்பாங்கல்ல, அவர் வந்து தன்னுடைய குழந்தைய, செத்து போன குழந்தைய அந்த அரண்மனை வாசல்ல நிறுத்திட்டு, ராமா ராமா உன்னுடைய நாடு நாட்டுல அநியாயம் நடக்குது. ராமர் வெளியில வர்றாரு, என்ன அநியாயம் நடக்குது அவர் கேட்கிறாரு. நான் தர்மம் மாதிரி இங்க வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு, அதனாலதான் என் பிள்ளை செத்து போச்சு. ராமருக்கு ஒண்ணுமே புரியல, இதுக்கும் குழந்தை இறந்ததுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு என்று கேட்கிறார். பாருங்க, குலம் மாதிரி வந்து யாரோ ஒருத்தன் தவம் இருக்கிறான், நீ போய் காட்டுக்குள்ள போய் பாரு அப்படின்னா. இவர் வந்து ராமன் வந்து குதிரையில ஏறி வாள் எடுத்துட்டு காட்டுக்குள்ள போறார். அங்க ஒரு மரக்கிளையில இந்த மாதிரி ஒரு மரக்கிளையில ஒருத்தர் தலைகளா தொங்கிட்டு இருக்கிறாரு. ராமர் கேட்கிறாரு, யாரா நீன்னு கேட்கிறாரு. என் பேர் சம்பூகன் அப்படின்றான். நீ என்ன சாதி? நான் வந்து வேட்டுவ ஜாதி, அதான் பழங்குடி ஜாதி, மலைவாழ் ஜாதி. அவன் சொல்றான், மலைவாழ் ஜாதியா இருந்துகிட்டு நீ என்ன செஞ்சிட்டு இருக்கிற? நான் தவம் இருக்கிறேன். தவம் இருக்கிறதுக்கு ஒரு ஜாதி இருக்குது. தவம் இருக்கிற ஜாதி யாகம் செய்வது, தவம் இருப்பது, கடவுள்கிட்ட நின்று அவர்கள் வந்து மணியாற்றுறது எல்லாமே ஒரு ஜாதி, அது பிராமின். அதான் பார்ப்ப அந்த ராமன் படுகொலை செய்யறார்.
அந்த ரத்தம் ரத்தம் அந்த குழந்தை முகத்துல தெளிச்சு அந்த முகம் அந்த குழந்தை வந்து உயிர் உயிர்ப்பித்ததாக ராமாயணத்தில் சொல்றாங்க. எதற்காக ராமன் இந்த கொலையை செய்கிறான்? அதான் நம்ம கேட்கிற கேள்வி. ராமாயணத்துல இந்த கதை இருக்கிறது. இந்த ராமாயணத்தில் இருக்கிற கதையில சம்பூகனை படுகொலை செய்கின்ற அந்த படலமும் இருக்கின்றது. அப்படி அந்த படுகொலையை எதற்காக செய்கிறார் ராமன்? இதான் நாம கேட்கிற கேள்வி. அவன் கீழ் சாதி, பழங்குடி, மலைவாழ் சாதி. அவன் எப்படி இந்த யாகத்தை தவத்தை செய்ய செய்ய முடியும்? இது ஒரு பிராமின் செய்யக்கூடிய ஒரு வேலை. இதை நீ எப்படி செய்வ? ஜாதி மாதிரி நீ இதை செஞ்சதுனால, ஜாதி மாதிரி தர்மம் மீறி செஞ்சதுனால உன்னை நான் படுகொலை செய்வேன். இதுதான் ராமன் சொன்னது. ராமன் சொல்லாமல் சொன்னது. ஜாதி மாதிரி யாரும் செய்யக்கூடாது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைக்கு ராமதாஸ் போன்றவர்கள் ஜாதி மாதிரி திருமணம் செஞ்சா இந்த படுகொலை செய்ய அப்படிங்கிறத ஊக்கப்படுத்துற ஒரு வேலையை செய்யறாங்க அப்படின்னா ராமனுடைய வாரிசு ராமதாஸ் என்று நான் பேசினேன். இதுல என்ன தவறு இருக்கின்றது? நம்முடைய அக்கா தமிழிசை அவர்கள் எகிரி எகிரி குதிக்கிறாங்க. எப்படி இதை செய்யலாம், ஏன் இதை வந்து எப்படி பேச முடியும், ராமன் ராமனை பற்றி எப்படி பேசலாம்? இதை கதையை சொல்றோம். கதையை சொன்னா நீங்க நீங்க ஒரு கதையை சொல்வீங்க, நாங்க அந்த கதையை திருப்பி சொன்னா ஏன் இப்படி சொல்வீங்கன்னு கேட்பீங்களா? அக்கா தமிழிசை அவர்கள் மீது எங்களுக்கு பெருத்த மரியாதை இருக்கின்றது. ஆனால் இந்த கதை உண்மையா இல்லையா? எதற்காக சம்பூகனை படுகொலை செய்தார் ராமன்? நீங்க ராமன் உங்களுக்கு தெய்வமா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு தெய்வம் அம்பேத்கர். நீ ராமன் என்று சொன்னால் நாங்கள் அம்பேத்கர் என்று சொல்வோம். நீ ராமனை எப்படி வேணாலும் கும்பிடு, உன்னை காப்பாற்றுவார் நினைச்சு நீ கும்பிடலாம். ஆனால் நாங்கள் அம்பேத்கரை கும்பிடுவோம். எங்களுக்கு அம்பேத்கர் தான் எங்களுக்கு கடவுள், அம்பேத்கர் தான் எங்களுக்கு குலசாமி. எங்க ராமன் எங்களுக்கு குலசாமி அல்ல. எந்த எந்த வகையில நீங்க வந்து அதை சொல்றீங்க? நாங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க. இந்த கிராமத்தில்.